விட்டுரு, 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 விட்டுரு. அழுமுஞ்சி. அழுமுஞ்சி அழுவுது.
சும்மா சொல்லாதயா மாமா.
இங்க பாரு. ஓய் ரச்சிதா, நீ சொன்னபடி கேட்கலன்னு உன்னை விட்டுட்டு போய் கேசி ஏற்றிட்டு வந்துடுவேன்.
உங்களை கொன்றுவேன்.
ஆ, ஆளை பாரு. உன்னை விட்டுட்டு வந்து நான் கேசி ஏற்றி வைக்கிறேன். நீ வேணாம், நீ வந்து ரொம்ப சேட்டை பண்ற. கேசி நல்ல பிள்ளை.
மாமா வீடு இதுன்னு சொல்லுப்பா.
ஆ, உன்னை வந்து விட்டுட்டு இங்கே இரு. உங்க அம்மாட்ட போய் கொடுத்து இந்த பிள்ளை அடி
இந்த வீட்டுக்கு வரக்கூடாது.
வெளுத்து கட்டு இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்து உன் மிஸ்ஸிட்ட போய் நாளைக்கு இங்கே இரு, உன் மிஸ்ஸை போய் இந்த பிள்ளை ஒரு பிள்ளை கட்டையா குட்டையா கருகருன்னு ஒரு பிள்ளை இருக்கும். பேர் வந்து ரச்சிதா. என்ன, அந்த பிள்ளைய நல்லா கையை கட்டிட்டு நல்லா பட்டாக்ஸ் அடிங்க, அப்போ அந்த சேட்டை அடங்கும். ரொம்ப சேட்டை பண்ணுமே முதல் விட்டுறாதீங்கன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். இந்த வீடியோ அனுப்பிடுறேன், அவங்களுக்கு அனுப்பிடுறேன். இரு. ஓய்.
ஒண்டை.
ஏய், போல.
வரியா?
என் சண்டை ஒண்ணு கொன்றுவேன் பாத்துக்கோ.
ஆளை பாரு.
உன் ட்ரெஸ் எடுத்து பைக்குள்ள போடு.
என் ட்ரெஸ்ஸை கொடு, என் ட்ரெஸ்ஸை கொடு.
போ, போ.
என் வளையல கொடு.
ஓய், இந்தாளா. இப்படி என்ன கோவம் உனக்கு? ஆளை பாரு.
ஆளு மூஞ்சிய கட்ட பாரு.
ஒன்று சொன்னா 10 சொல்றியா? ஆளை பாரு. ஏ, ஆளை பாரு.
ஆளை பாரு, மூஞ்ச கிளிய பாரு.
ஆ, என்ன சொல்ல புரிய மாட்டேங்குது. தமிழ்ல சொல்லுப்ல. நீ நான் உங்க அண்ணி மாதிரி இதில் ஹிந்தியில் பேசிட்டு இருக்க.
கீக்கிய பாரு. கிளிய பாரு, கிளிய.
கிளியா? எங்க இருக்கு கிளி?
நீ தான் கிளி.
ஆ?
உன் மண்டையில புளி இருக்கு.
ஆ?
புளி இருக்கா?
புளிக்குள்ளே புளி வாய்க்குள்ளே கையை விட்டு.
எந்த மண்டையில புளி இருக்கு?
அந்த மண்டையில.
மூஞ்ச காட்டி பேசுறா. இந்த மாதிரி அழுதுட்டு இருந்து பேசி பாரு, சிரிக்குது பாரு.
அந்த மண்டையில புளிலாம் இருக்கா?
டேய், ஒரு புளி கையில, புளி வாய்க்குள்ள போட்டு இது அவன் கையை விட்டுருக்காரு. காட்டவா?